கார்ல் மார்க்ஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்று இதே மார்ச் பதினான்காம் தேதி சிந்திப்பதை நிறுத்திக் கொண்டார். அவருக்கு வீர வணக்க நாள் என்று. நீ சிந்திப்பதை முடித்து விட்டாயா? உன் வழியில் குழந்தையின் பாதம் போல் கோடானு கோடி பேர் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் சிந்தையின் இடுபொருளாய் நீயே இருக்கிறாய். காதலர்களின் முன்னோடியாய் நீயே இருக்கிறாய். கற்போரின் கனலாய் நீயே இருக்கிறாய். சமூக உரைகளின் உள்ளொளியாய் நீயே இருக்கிறாய். உன்னை விலக்கி வைத்துவிட்டு யாரும் எதையும் ஆய்ந்துவிட முடியுமா? உன்னை தவிர்த்துவிட்டு யாரும் எதையும் தர்க்கித்து விட முடியுமா? உன்னை நீக்கிவிட்டு யாரும் எதையும் கண்டுபிடித்து விட முடியுமா? உன்னை புரட்டிவிட முடியாமல் முதலாளிகளே இன்று மூலதனம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீயின்றி எதுவும் இங்கு அசைந்து விடப் போவதில்லை. ஆனாலும் சொல்லிக் கொள்கிறார்கள், நீ மூச்சை நிறுத்தி விட்டாய் என்று.